சோலைகளில் வாழும் பறவைகளே, எங்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருநாமம் பாடுங்களே. சோலைகளில் வாழும் பறவைகளே, எங்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருநாமம் பாடுங்களே. நாளை இதழ் வீரிக்கும் நரும் பூக்களே, எங்கள் நற்கோதை குழலமர வாருங்களே. சோலைகளில் வாழும் பறவைகளே. சில்லென்று உடல் வருடும் பூந்தென்றலே, எங்கள் சிறு கோதை பொன்மேனி நீ தீண்டவா. சில்லென்று உடல் வருடும் பூந்தென்றலே, எங்கள் சிறு கோதை பொன்மேனி நீ தீண்டவா. நில்லாமல் நீந்துகின்ற வெண்மதியாளே, எங்கள் இளநங்கை அகம் குளிர ஒளி பொழியவா. எங்கள் இளநங்கை அகம் குளிர ஒளி பொழியவா. சோலைகளில் வாழும் பறவைகளே, எங்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருநாமம் பாடுங்களே. வில்லி புத்தூரில் அவள் அவதரித்தவள், அந்த விஷ்ணு சித்தர் உளம் குளிர உருவானவள். வில்லிப்புத்தூரில் அவள் அவதரித்தவள், அந்த விஷ்ணு சித்தர் உளம் குளிர உருவானவள். மெல்லிடையாள் மாதவனுக்கென்றானவள், அந்த மாயனோடு அரங்கத்தில் ஒன்றானவள். அந்த மாயனோடு அரங்கத்தில் ஒன்றானவள். சோலைகளில் வாழும் பறவைகளே, எங்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருநாமம் பாடுங்களே. பாமரரும் உய்ந்திடவே பாவை வந்தாள், என்றும் சேமநலம் நாம் காண பாவை வந்தாள். பாமரரும் உய்ந்திடவே பாவை வந்தாள், என்றும் சேமநலம் நாம் காண பாவை தந்தாள். நாமமது உளம் தோய நங்கை நின்றாள், ஆமரங்கன் கரம் பிடித்து அவனை வென்றாள். ஆமரங்கன் கரம் பிடித்து அவனை வென்றாள்.
சோலைகளில் வாழும் பறவைகளே, எங்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருநாமம் பாடுங்களே. நாளை இதழ் விரிக்கும் நரும் பூக்களே, எங்கள் நற்கோதை குழலமர வாருங்களே. சோலைகளில் வாழும் பறவைகளே, எங்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருநாமம் பாடுங்களே.